அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் சபர் மாதம் முதல் தொடக்கத்தில் இருக்கோம். அல்ஹம்துலில்லா. இந்த நாட்களில் ஆரம்பத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். அதாவது பணமும் நகையும் நமக்கு பரக்கத்தாக கையில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். அதாவது நிறைய கடன் இருக்கக்கூடியவங்க இந்த அமலை செய்யலாம். இன்னும் அவசரமான தேவைகளுக்கே எங்களுக்கு போதிய அளவு பணம் இல்லை அப்படிங்கிறவங்களும் செய்யலாம். அல்லது ஒரு வீடு கட்டணும், ஒரு தொழில் தொடங்கணும், இது போன்று பெரிய ஒரு தேவைகளுக்காக பணத்தை எதிர்பார்த்துட்ருக்கிறவங்க இந்த ஒரு அமலை செய்யலாம். இன்னும் பெண் பிள்ளைகளை வச்சுருக்கிறவங்க, நாங்கள் நகை நிறைய சேர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறோம், அதற்கு தேவையான பணம் எங்களுக்கு கிடைக்கணும், நகை எங்ககிட்ட பரக்கத்தாக இருக்கணும் அப்படிங்கிறவங்களும் இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்யலாம். இன்னும் தொழில் செய்யக்கூடியவங்க, இன்னும் வியாபாரம் செய்யக்கூடியவங்க அந்த பொருள் பரக்கத்தாக இருக்கணும் அப்படின்னாலும் அந்த பொருட்கள்லையும் நீங்கள் இதை ஓதி உதிக்கலாம். அதாவது இன்றைக்கு நீங்கள் சபர் மாதம் தொடக்கத்தில் ஆரம்பித்து தொடர்ந்து 11 நாட்கள் நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு இந்த ஒரு அமலை அன்றாடம் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா வருடம் முழுவதும் உங்களுக்கு செல்வத்தில் எந்த விதமான குறைகளுமே இருக்காது. பணம் பரக்கத்தாக உங்கள் கையில் இருக்கும். உங்களுடைய தேவைகள் போக உங்ககிட்ட மீதம் இருக்கும். இன்னும் தங்க ஆபரணங்களும் உங்கள் கையை விட்டு போகாது. ஏன்னா இன்றைக்கு நம்ம எல்லோருமே நிறைய நகைகள் வச்சுருப்போம். ஆனால் அது நம்ம கையில் இருக்காது. ஏதாவது ஒரு தேவைக்காக அதை நம்ம அடகு வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இருப்போம். அப்படி இருக்கும்போது இந்த ஒரு சிறப்பான ஒரு அமலை நம்ம செஞ்சு முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் வருடம் முழுவதும் நம்ம கையில் போதிய அளவு பணம் இருக்கும், நகையும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல ஆயத்துல் குர்ஷி. இந்த ஆயத்துல் குர்ஷியை எதன் மீது ஓதி ஊதப்படுகிறதோ அது பரக்கத்தாக இருக்கும் அப்படின்னு நமது நபி அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எனவே இந்த ஆயத்துல் குர்ஷியை நீங்கள் 41 முறை ஓதி நீங்கள் பணத்திலேயோ அல்லது நகையிலேயோ அல்லது உங்களுடைய வியாபார பொருட்கள்லையோ நீங்கள் ஓதி ஊதிக்கலாம். அடுத்தது தபாரக்கல்லாஹு அஹ்சனில் ஹாலிகீன அல்லாஹும்ம பாரிக் ஃபீஹி அப்படிங்கிற இந்த ஒரு சிறந்த ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் 100 முறை ஓதி நீங்கள் அந்த பரக்கத்தாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த பொருள் மேலே நீங்கள் ஓதி ஊதிக்கலாம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, படைக்கக்கூடியவர்களில் அழகானவனான அல்லாஹ் பரக்கத்துள்ளவனாக இருக்கின்றான். இறைவா இதில் பரக்கச் செய்வாயாக.
இந்த வசனம் ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனமாக இருக்குது. அந்த பாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன் அப்படின்னா திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். இது சூரா முஃமினூன், சூரா சாஃபாத் போன்ற சூறாக்களில் இடம்பெறுது. இன்னும் இதை பற்றி நிறைய ஹதீஸ்கள்லையும் காணப்படுது. இந்த சிறப்பான இரண்டு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனங்களை நாம் ஓதி ஊதுவதின் காரணமாக இந்த வருடம் முழுவதும் நம்மக்கிட்ட பணம் பரக்கத்தாக கையில் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் கடன் உடையவங்க எல்லோருமே தொடர்ந்து இதை 11 நாள் நிய்யத்தை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்திலையோ அல்லது நகையிலையோ இதை ஓதி ஊதி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா மிகப்பெரிய மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்துவான். இந்த இரண்டுமே மிகுந்த சக்தி வாய்ந்தது. ஆயத்துல் குர்சியை எதன் மீது ஓதி ஊதினாலும் அது பரக்கத்தாக கையில் இருக்கும். இது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு நபி அவர்கள் ஒரு சஹாபி அவங்கள கடிந்து கொண்டு சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வசனம். எனவே இதில் எந்த விதமான சந்தேகங்களுமே வேண்டாம். இன்ஷா அல்லாஹ் ஆயத்துல் குர்சியை 41 முறை ஓதிட்டு இந்த சிறப்பான நமக்கு பரக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான ஃபதபாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன்கிற இந்த வார்த்தையை ஓதி ஊதும்போது அல்லாஹால நமக்கு இந்த வருடம் முழுவதும் அனைத்து விஷயங்களிலுமே பரக்கத்தை ஏற்படுத்துவான். இன்னும் நீங்கள் பணத்திலேயோ அல்லது நகையிலேயோ அல்லது வியாபார பொருட்கள்லையோ இன்னும் உங்களுடைய பர்ஸ்லேயோ இன்னும் நீங்கள் எந்த இடத்துல பணத்தை வைக்கிறீங்களோ அந்த இடத்துலையோ கூட ஓதி ஊதிக்கலாம். இதே போல் தொடர்ந்து நீங்கள் 11 நாட்கள் நீங்கள் செய்யணும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு மாதத்தின் தொடக்கத்திலுமே நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா அந்த அளவிற்கு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமல். இதை நீங்கள் எப்போவுமே நீங்கள் செய்யலாம். இன்னும் நம்ம வளர்பிறையில் மாதத்தின் தொடக்கத்தில் இதை செய்யும்போது இன்னும் நமக்கு செல்வத்தை பரக்கத்தாக கொண்டு வரும். செல்வம் நமக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு மாதத்தின் தொடக்கத்திலுமே இந்த சிறந்த அமலை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பணத்திற்கு எந்த கஷ்டமும் நீங்கள் பட வேணாம். கடன் பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க எல்லோருமே இந்த ஒரு அமலை நீங்கள் முயற்சி செய்யுங்க. அல்லாஹ் உங்களுக்கு கடனை லேசாக்கி உங்களை செல்வச்சீமானாக மாற்றிடுவான். பணத்திற்கு எந்த விதமான கஷ்டமும் நீங்கள் படவே வேணாம். இன்னும் பணம் தேவையுடையவங்க, அவசியமான தேவை, ஆனால் எங்ககிட்ட பணம் இல்லைங்கிறவங்க கூட இன்ஷா அல்லாஹ் 11 நாட்கள் நீங்கள் இந்த அமலை நீங்கள் செய்து முடித்து பாருங்கள். அல்ஹம்துலில்லான்னு சொல்லுவீங்க. அல்லாஹ் தஆலா ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு அந்த பணத்தை பரக்கத்தாக உங்கள் கையில் கொடுப்பான்.
உங்களோட தேவைகள் போக உங்கள் கையில் மீதம் இருக்கும். எப்போவுமே பணமும் நகையும் உங்கள் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வருடம் முழுவதும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். எனவே ஒவ்வொரு மாதத்தின் தொடக்கத்திலுமே நீங்கள் இந்த ஒரு அமலை நீங்கள் முடிச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லான்னு எல்லாமே உங்களுக்கு பரக்கத்தாக அமையும். எனவே இந்த சிறப்பான அமலை நாம் ஒவ்வொருவரும் செய்து பணத்தை பரக்கத்தாக பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.